ஒரு பழுதடைந்த நிலையில் இருக்குது. வரலாற்று ரீதியான எந்த விஷயமும் தெரியாது, அது தேவையும் இல்லை.
சத்தியமாக சொல்கிறேன், இன்றைக்கு தான் இப்படியான காட்சி பார்க்குறேன். இந்த தண்ணி இல்லாதபடியாக கடற்கரையில்
இயற்கை வளம் தெரியுது. வெக்கையாக இருந்தாலும் பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு பிரதேசம். காரைநகர் பீச்சிலேருந்து பயணத்தை துவங்கிட்டு அங்கேருந்து சாப்பிட்டு பொழுதை கழிச்சிட்டு ஒரு கொஞ்சம் முளைப்பாரிட்டு வந்து நாங்கள் வழிகிட்டு இருக்கிறோம். அந்த பகுதியில் எல்லாம் வந்து அந்த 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 பகுதி தான் வந்து பண்ண அந்த பஸ்ஸெல்லாம் போகுது. அதான் அந்த வீதி. குருவிகள் சத்தம் தான் இந்த இடத்துல கேட்குது. வந்து நாங்கள் வந்து ponnalai இந்த இடத்துல இது வந்து இதில் வந்து ponnalai சந்தி. நாங்கள் ponnalai சந்திக்கு போயிட்டு ponnalai சந்தியிலிருந்து நாங்கள் வந்து ஜம்புகோளப்பட்டினம் இந்த ரோட்டால் பயணத்தை தொடர்வோம் என்று இருக்கிறோம். மற்றது இந்த இடத்தை பற்றி சொல்லலாம்னு சொன்ன பார்த்தா முந்தைய ஆரம்ப இடத்துல கொஞ்சம் காலத்துக்கு முதல் வந்து இந்த இடம் வந்து ஒரு இதாக இருந்தது, வெளியாக இருந்தது. இப்போ வந்து இந்த கண்டல் தாவரங்களை வச்சு உருவாக்கி கொண்டு வைக்கணும். இயற்கையை பராமரிக்கணும். அந்த ஒரு விஷயம் இதில் தெரியுது. இயற்கையை பராமரித்து இதண்டினம் இயற்கை வளம் தெரியுது. வெக்கையாக இருந்தாலும் பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு பிரதேசம். அடுத்து நாங்கள் வந்து எங்களை ponnalai கோயில் ponnalai பக்கமாக போய் பயணத்தை முடித்து கொள்ளலாம். வாங்க.
கார்னர்லேருந்து பீச்சிலேருந்து நாங்கள் வந்து திரும்ப வந்து இந்த ponnalai சந்திக்கு வந்துட்டோம். இதுதான் சந்தி, ponnalai சந்தி. யாழ்ப்பாணம் காரைநகர், சாரி யாழ்ப்பாணம் மானிப்பாய் போன்ற பகுதியில் போகக்கூடிய இடங்கள் தான் இருக்குது. நாங்கள் போக போகிறது வந்து இந்த பகுதி. இந்த பகுதி என்று சொன்னால் இது வந்து ponnalai Varadaraja Perumal ஜம்புகோளப்பட்டினம் தாண்டி நாங்கள் அப்படி ஒரு பயணத்தை தொடரலாம். பாருங்கள் செல்வோம்.
என்ன சொல்லணும்னா இது வந்து ponnalai வீதி, ponnalai Varadaraja Perumal ஆலயத்துக்கு போகிற வீதி. ஒரு விஷயத்தை நான் என்ன சொல்லணும்னு சொன்னா இந்த பகுதி வந்து பாருங்க பனைமரம் நீளமாக இருக்குது. யாழ்ப்பாணத்தின் கற்பக ஒரு பர என்று சொல்லுகிறோம். இருந்தாலும் ஆங்காங்கே பனைமரங்கள் அழிஞ்சு கொண்டு தான் போட்டிருந்தாலும் இந்த வீதி ஓரத்துல பாருங்க வீட்டுக்கு பனைமரம். இங்க அண்ணலை வந்து கண்ணு கட்டி தூரம் வரையும் பனை வீடுமா இருக்குது. அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு. இன்னொரு விஷயத்தை நாங்கள் இதுல சொல்லிக்கிறோம்.
இப்போ வந்து நான் நிற்கிற இடம் வந்து ponnalai கிருஷ்ணர் கோயில் முன்னாக நிற்கிறேன். அதில் முன்னால் கிருஷ்ணர் கோயிலுக்கு முன்னுக்கு வந்து ஒரு பெரிய ஆலமரம் பரப்பி கொண்டிருக்கு. அந்த ஆலமரம் தான் அந்த பாருங்க ponnalai கிருஷ்ணர் கோயில். கோயிலுக்கு இதை நிற்கிறோடைய தெரியுது. திருவிழா ஏதோ நடந்திருக்கு நினைக்கிறேன். சொன்னால் அந்த தேர்வடங்கள் அந்த மாதிரி இந்த பகுதி எங்கும் வந்து கடைகள் போடப்பட்டிருக்கு. இதுதான் கிருஷ்ணா ponnalai கிருஷ்ணர் ஆலயம். இது கோயிலுக்குள்ளே நாங்கள் போக முடியாதபடியால் வந்து இதில் நிறுத்திட்டு போவோம். இந்த ponnalai கிருஷ்ணர் ஆலயத்திலிருந்து இந்த திருவிழா நடந்திருக்குது. இந்த கொடியில் தான் கட்டப்பட்டிருக்கு பாருங்கள். ponnalai கிருஷ்ணர் ஆலயத்திலேருந்து நாங்கள் இந்த வந்து இந்த வீதியால் போக போகிறோம். இந்த பின் வீதியால் வந்து நாங்கள் இந்த வீதியால் போக போகிறோம்.
திருவடிநிலை, அதாவது வந்து திருவடிநிலை புனித தீர்த்தக்கரைக்கு போகிறோம். அப்படி அங்கே போய் போகலாம். இந்த வீதியால் தான் போகணும். அப்படியே Ponnalai வீதியால் வந்து ஒன்று கேட்கல. Ponnalai கிருஷ்ணர் ஆலயத்தை தாண்டி வரைக்குள்ள வந்து இதில் ஒரு இடத்தை பார்த்தோம். இதை பார்த்தா பாருங்கள், உங்களுக்கு தெரியும். மிகவும் பழமையான கேணி, நன்னீர் கேணி ஒன்று இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு 200 வருடங்கள் தாண்டிய பழமையான ஒரு நன்னீர் கேணி. இன்று வரைக்கும் அதாவது வந்து இந்த கேணி அமைக்கப்பட்டதன் நோக்கம் வந்து கால்நடைகள் மற்றும் நடப்பாத, அதாவது பாதசாரிகளுக்கான நீர், ஏதாவது வந்து நீர் தேவையை பூர்த்தி செய்கிறதுக்காக தான் அமைந்திருக்கு. வேறு சொன்னால் இன்று வரையும் நல்ல நீர் இருக்குது. ஆனால் ஒரு பழுதடைந்த நிலையில் இருக்குது. இப்போ இன்று கூட வந்து கால்நடைகள் வந்து இந்த பகுதியில் வந்து தான் நீர் அருந்தி செல்லுது. அந்த மேய்ச்சலை முடிச்சுட்டு வந்து இந்த நீரை வந்து அருந்தி செல்லுது. மிகவும் பழமையான ஒரு நன்னீர் கேணி ஒன்று இது. நாங்கள் வர்ற வழியில் வந்து இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த கேணி உள்ளுக்கு இறங்கி பார்ப்போம். அவ்வளோ அந்த மாதிரி, அதாவது வந்து ஒரு 150 200 வருடங்கள் கடந்த கேணி ஏன்னு சொன்னால் பாருங்கள், இவ்வாறான அமைப்பில் இருக்குது. இன்று வரைக்கும் இந்த கால்நடைகள் வந்து இங்கே தான் வந்து நீர் அருந்து செல்லுது. மேய்ச்சல் தரவைகள் இருக்குது, மேய்ந்து விட்டு வந்து இங்கே தான் நீர் அருந்து செல்லுது. ஒரு மாதிரி நாங்கள் இந்த ஜம்புகோளப்பட்டினம் அந்த கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். இதுதான் அந்த ஜம்புகோளப்பட்டினம் கடற்கரை. ஜம்புகோளப்பட்டினம் கடற்கரை. இதில் வாங்க, அதில் சிவன் ஆலயம் ஒன்று இருக்குது. அந்த ஜம்புகோல் என்ன சிவன் ஆலயம், ஜம்புகோளப்பட்டினம் சிவன் ஆலயம். நாங்கள் அதை பார்த்துட்டு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் கோயிலுக்குள்ளே போக முடியாது. அதால் வந்து கோயில்களை எடுத்து எண்ண முடியாது. கோயில்களை காட்டிட்டு அடுத்த இடத்துக்கு போகலாம். இதான் அந்த சிவன் ஆலயத்தினுடைய முகப்பு பகுதி ஜம்புகோளப்பட்டினத்தில் இருக்குது இந்த சிவன் ஆலயம். என்ன பிரச்சனைன்னா நான் உள்ளே போய் பார்க்கவும் தரிசிக்க முடியாது. நான் வாசல் ரெண்டு இதில் காட்டிட்டு போகலாம். வந்து முன்னால் வந்து ஒரு பிரம்மாண்டமான சிவன் ஆலயம், சிவன் சிலை கட்டப்பட்டிருக்கு. இந்த பிரம்மாண்டமான சிவன் ஆலயத்துக்கு அருகில் தான் இன்னொரு இடம் இருக்குது. ஒரு விகாரை இருக்குது, ஜம்புகோளப்பட்டினத்தில் விகாரை. அந்த விகாரை என்ன விகாரை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அங்கே பக்கத்தில் ஒரு நடந்து போகக்கூடிய ஒரு தூரத்தில் இருக்குது. இந்த கரையில் கடல், நேரமும் நெருங்கி கொண்டிருக்கு. வீட்டை நோக்கியும் போகலாம். நான் இந்த இதோட இந்த விகாரையோட வந்து பயணத்தை முடித்து கொண்டு ஊரை நோக்கி போகலாம்னு இருக்கேன். இறுதியாக இந்த விகாரை அந்த கடற்கரை சைடு இருக்கா பார்த்துட்டு போவோம். இந்த இடம் வந்து இதுதான் வந்து என்ன சங்கமித்த வெள்ளரசு மரத்தோடு வந்து இலங்கையில் ரங்கின துறைப்பகுதி. சங்கமித்த வந்த பகுதியை பாருங்கள். இதுதான் இந்த இடத்துல ரங்கினதை பாருங்கள். சங்கமித்த வந்த பகுதி. இது கரையில் வந்து ஒரு பிரம்மாண்டமான விகாரை ஒன்று அமைக்கப்பட்டிருக்குது. இந்த பகுதியில் இருந்தால் வந்து சங்கமித்தை வந்து இறங்கினதாக சொல்லப்படுகிறது. அந்த இடம் தான் இது. இந்த சங்கமித்தை வந்து இறங்கினதை நினைவாக வந்து அவர் கப்பல் ஒன்று செய்து விடப்பட்டிருக்கிறது. இதில் அந்த அவருடைய சிலையும் வைக்கப்பட்டிருக்கிறது. பின்னால் வந்து ஒரு அரச மரமும் நடப்பட்டிருக்கிறது. மழை இல்லாதபடியே இந்த பகுதியில் வரக்கூடிய மரம் இல்லாட்டி வந்து இறங்கி வர இல்லாது, இல்லை வெள்ள ஒரு வெள்ளமாக இருக்கும். கடல் வந்து இந்த பகுதி ஊடாக தான் இங்கே பாருங்க, இந்த பகுதி ஊடாகத்தான் அந்த போட்டில் வந்து இந்த சங்கமித்தை உள்ளே வந்துருக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த பாருங்க, அந்த பகுதியில் இருக்குது சங்கமித்த பகுதி. இந்த பகுதியில் வந்து முழுக்க வந்து கடல். வரலாற்று ரீதியான எந்த விஷயமும் தெரியாது, அது தேவையும் இல்லை. இடத்தை சுற்றி பார்க்கலாம், நல்லா இருக்குது. பிரம்மாண்டமான கடல் பகுதி. கடல் ஒன்று அமைதியாக இருக்குது. இங்கே வாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கரை வரையும் வந்து தண்ணி வந்து போகிறது. ஆனால் இங்கே தண்ணி வர இல்லை, மிகவும் அமைதியாக இருக்குது கடல். இந்த காற்று இல்லை, மிகவும் அமைதியாக இருக்குது. பார்த்தா இந்த பகுதியிலேருந்து இது வரையும் வந்து தண்ணி வந்துருக்கு. ஆனால் இப்போ தண்ணி வந்து நல்லா உள்வாங்கியிருக்கு, தெரியல. இங்கே பார்த்தா தெரியுது, இங்கெல்லாம் தண்ணி இப்போ அங்கே நிற்கிது. அவ்வளோ அமைதியாக இருக்குது கடல். இந்த விஷயங்களை பாருங்கள், நண்டுகள் எவ்வளோ அலங்காரம் பண்ணியிருக்குன்னு சொல்லி. இங்கே இங்கே அங்கே அங்கே வந்து நண்டுகள் அலங்காரம் பண்ணியிருக்கு பாருங்க. எவ்வளோ அழகிய காட்சி. சத்தியமாக சொல்கிறேன், இன்றைக்கு தான் இப்படியான காட்சி பார்க்குறேன். இந்த தண்ணி இல்லாதபடியா கடற்கரையில் நண்டுகள் அலங்காரம் பண்ணியிருக்கு பாருங்க. எவ்வளவு இங்கே இவ்வளவு குட்டி குட்டி நண்டுகள் போய் அலங்காரம் பண்ணியிருக்கு. இங்கே பாருங்க. இந்த இடத்துல இருந்து நான் பயணத்தை முடிக்கலாம். அடுத்த இடத்துல யோசிப்போம். சரியா இல்லாது சாப்பிட்டு இருந்தாலும் களையாக இருக்குது. பார்க்கலாம், சந்திப்போம்.